இனிய மதிய வணக்கம் அன்பான நேய சொந்தங்களே, எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நான் நலமாக இருக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நான் என்ன செய்து காட்ட போகிறேன்னு சொன்னால், கிழங்கு டொஃபி தான் செய்து காட்ட போகிறேன். சரி வாங்க பார்ப்போம். நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். கிழங்கு நல்லா அவிச்சு எடுத்துருக்கிறேன். இது சீனி, இது பால், வெனிலா இருக்குது. இந்த கிழங்கு நாங்கள் நல்லா இது பண்ணணும், மா மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க வேணும். கொஞ்சம் இருங்க, ஒரு அகலமான பாத்திரத்தில் தான் எங்களுக்கு நல்லா நசிக்க முடியும். அதில் நான் இதை ஒவ்வொன்றாக நான் பிசைஞ்சு காட்டுறேன். இந்த அளவுக்கு இப்படி நல்ல மா மாதிரி நாங்கள் மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் கூடி அந்த கட்டித்தன்மை இருக்கக்கூடாது, நல்லா மா பதத்துக்கு வர வேண்டும். இங்கே பாருங்கள், இப்போ நான் நல்லா ரொட்டிக்கு மா பிணைகிற மாதிரி நான் இதை நல்லா நவிசி எடுத்துட்டேன். இப்போ இதை நாங்கள் தயார்படுத்துவோம். இப்போ நான் செய்கிறதுக்கு தயாராகிறேன். நாங்கள் அடுப்பை ஆன் பண்ணிக்கொள்வோம். சூடு ஏறட்டும், தாச்சி சூடு ஏறினதும் ஓகே, எங்களுக்கு தாச்சி சூடாகிட்டு இப்போ நாங்கள் அடுப்பை இது இளம் சூட்டில் தான் வைக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிடும். சரி, இந்த போட்டிருக்கேன். இதுக்குள்ளே கிழங்கு வந்து 750 கிராம், சீனி 200 கிராம் ஒன்றை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவாங்க. வேறு தண்ணி இது முடலை, நாங்கள் சீனியிலே தான் இதை கரைச்சிக்கணும். பாருங்கள், கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்குது, சீனியும் உருகி மெல்லிய சூட்டில் தான் நாங்கள் இதை தயார்படுத்தணும். இந்த கட்டி கட்டியாக இருக்கிறது இல்லாமல் லேசாக வரும்போது நாங்கள் இதே போலேயே கிண்டிக்கொண்டே இருப்போம்.
நான் இப்போ நல்லாவே கட்டியெல்லாம் கரைஞ்சி நல்லா ஒரு பார்க்கவே ஒரு வடிவான ஒரு கலராகவும் இருக்குது. இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னா வெனிலா ஒரு துளி அளவு ஏலங்காயும் மிக்ஸ் பண்ணி போடலாம். வெனிலா சேர்த்துக்கொள்ளுவோம். சரி, மணத்துக்கு நல்லா இருக்கும். இதை விட ஏலங்காவும் நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் இது செய்கிறதுக்கு ஈஸி தான். பதமெல்லாம் எடுத்தோம்னு சொன்னால் இப்போ இதுக்குள்ளே நாங்கள் தேங்காய் பால், கட்டியான தேங்காய் பால் 225 மில்லி எடுத்துருக்கிறேன் நான். இதுக்குள்ள பசுப்பால் இருந்தாலும் இன்னும் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். நான் தேங்காய் பால் தான் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் இதுக்குள்ள தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்ளும். அடுப்பையை கொஞ்சம் இளஞ்சூட்டில் தான் செய்யணும், வேண்டாம் அடி பிடிச்சிரும். நான்ஸ்டிக்குன்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் இதை பாலை சேர்க்க போகிறேன். பாருங்கள், நாங்கள் இப்போ தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்வோம். பாருங்கள், இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதுமானது. எங்களோட கிழங்கு பதம் ஓகே. இந்த அடியெல்லாம் அப்படி வலிச்சிடுவோம். இப்போ எங்களுக்கு இது தயாராகிட்டு இது நாங்கள் இப்போ கட்டிங் போர்டில் தான் இதை போட்டு வெட்டி எடுக்கணும். இப்போ எங்களுக்கு இந்த பதம் ரெடி ஆகிட்டு இதை நாங்கள் கட்டிங் போர்டில் போட்டோம். இப்போ நான் இதை இறக்கிட்டேன். இந்த கட்டிங் போர்டுக்கு எண்ணெய் பூச்சிருக்கேன். எண்ணெய் இல்லாட்டி அஸ்டான் சரி பட்டர் இருந்தாலும் ஓகே. நான் எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ நாங்கள் இதில் சேர்த்துட்டு பார்த்துக்கோ. பாருங்கள், நான் இந்த வாழை இலையில் எண்ணெய் பூசி நான் வச்சுக்கிறேன். வாழை இலை ஒட்டும் தானே.
இங்கே பாருங்கள், நான் நல்லா வாழை இலையை வச்சு வெட்டுற சைஸுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ கொஞ்சம் ஆறணும், ஆறட்டும். சரி, லேசாக ஆறிட்டுது. இப்போ நாங்கள் ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி வெட்டலாம். அடியில் கத்தி இது செய்யக்கூடாது, ஈரத்தன்மை இருக்குது, கொஞ்சம் காயணும். வெட்டி விட்டால் அடியிலையும் ஆறிடும். சூடாக இருக்குது. ஆற ஆறத்தான் நாங்கள் கத்தியால் இந்த வெட்டுறோம். இன்னும் ஆறட்டும். சரி நண்பர்களே, இப்போ பாருங்கள், நான் செய்த கிழங்கு டொப்பி நான் வெட்டி தயாராகி எடுத்துட்டேன். பாருங்கள், பார்க்கவும் அழகாகவும் இருக்குது. நாங்கள் இப்போ ஒரு சர்வ் பண்ணி பார்ப்போம். நல்லா இருக்குது, ருசியாக இருக்குது. நீங்களும் விரும்பினா ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றது நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.